வணக்கம் நண்பர்களே, திமுகவின் கதை முடிந்தது. அதிமுக பாமகவில் இருக்கிற உட்கட்சி பிரச்சனைகள் மீது யாரும் அக்கறை செலுத்தாமல் திமுக எதிர்ப்பு அலை நம்மை காப்பாற்றும் என்றும் இப்போதே ஆட்சிக்கு வந்தது போல் கெத்து காட்டுவதுதான் என்டிஏ கூட்டணியின் மிக பெரும் மைனஸ். அடுத்தது யார் ஆட்சி என பல சர்வேகள் வந்தாலும் மத்திய அரசு உளவுத்துறை மூலமாக எடுத்த ஒரு சர்வே தமிழக கட்சிகளின் மேல் மட்ட அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கு. தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக அங்கம் வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள்கிட்ட வரவேற்பு எப்படி இருக்கிறது, எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் என மத்திய உளவுத்துறை ஒரு சர்வே எடுத்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. அந்த சர்வே முடிவுகள் என்டிஏ கூட்டணிக்கு மாபெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஆட்சி அமைக்க முடியாத அளவுக்கு மட்டுமே என்டிஏ கூட்டணி இந்த முறை தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் அந்த சர்வே முடிவு கூறுகிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி பெற்ற தொகுதிகளுக்கு மேல் வாங்க வாய்ப்பில்லை என்று சொல்லப்பட்டு இருக்கு. இந்த சர்வே குறித்து அதிமுக கூட்டணி கட்சியில் இருக்கிற முக்கிய தலைவர் ஒருவர், சர்வே நம்பர் சரியாகத்தான் வந்திருக்கிறது, அதுதான் கள நிலவரமும் கூட. கூட்டணியில் இருக்கிற குறிப்பாக அதிமுக பாமகவில் இருக்கிற உட்கட்சி பிரச்சனைகள் மீது யாரும் அக்கறை செலுத்தாமல் திமுக எதிர்ப்பு அலை நம்மை காப்பாற்றும் என்றும் இப்போதே ஆட்சிக்கு வந்தது போல் கெத்து காட்டுவதும் தான் என்டிஏ கூட்டணியின் மிக பெரும் மைனஸ் என்று கமெண்ட் அடித்தாராம். மேலும் தவெகவின் வரவு என்டிஏ கூட்டணியில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அந்த சர்வே ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயம் திமுகவுக்கும் சில ஷாக்கான விஷயங்களை அந்த சர்வேவில் இருக்கிறது என சொல்லப்படுகிறது. இம்முறை ஆட்சி அமைப்பது மிகவும் கடினமான விஷயம் என்றும் நாம் எதிர்பார்த்தது மாதிரி இம்முறை தேர்தல் நடக்கப் போவது கிடையாது, தேர்தலின் ரிப்போர்ட்டும் இருக்கப் போவது கிடையாது. அதாவது தவெகவின் வரவால் அனைத்து கட்சிகளும் ஆட்டம் கண்டுள்ளது. குறிப்பாக திமுக கட்சி தங்களது சிறுபான்மையினர் வாக்கை இழந்து விடுவோமோ என்கின்ற விஷயத்தில் தற்போது எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். ஒருபுறம் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறப் போகிறது, இன்னொரு புறம் திருமாவளவனும் வெளியேறப் போவதாக வந்திருக்கும் செய்திகள் அதிர்ச்சியை தருகின்றன. இன்னொரு புறம் அதிமுகவை வலுவான கூட்டணியாக மாற்ற வேண்டும் என என்டிஏ கூட்டணி அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் எதுவும் பலனில்லை. தொடர்ந்து இந்த தேர்தலில் மிக பெரும் மாறுதல்கள் ஏற்படும். இதனால் திமுகவின் கூட்டணி காலியாகும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு.